ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
TamilagaVettriKazhagam தலைவர் Vijay தனது முதல் பிரச்சார பயணத்தை இன்று திருச்சியில் தொடங்க உள்ளார். விஜயின் வருகைக்காக அதிகாலையில் இருந்தே தொண்டர்கள் திருச்சி விமான நிலையத்தில் வந்து குவிந்து வரும் நிலையில் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தர இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். அவரிடம் கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இப்போதுதான் Vijay தன்னுடைய நீலாங்கரை வீட்டிலிருந்து கிளம்பி இருப்பதாக தகவல் கிடைத்தது. Vijay தற்போது திருச்சி விமான நிலையத்திற்கு எப்போது வர இருக்கிறார்? அங்கு தொண்டர்கள் எவ்வளவு ஆரவாரமாக காத்திருக்கிறார்கள்? அதே நேரத்தில் போக்குவரத்து சீர் செய்ய பாதுகாப்பு பணி என்னென்ன மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் சுற்றுப்பயணம், அதாவது தலைவர் Vijay வந்து இன்று வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். திருச்சியில் தொடங்குகிறார்கள். அதாவது திருச்சி திருப்பு முனையை கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து நான்கு மூன்று மாவட்டங்கள் நான்கு இடங்கள்ல வந்து Vijay என்று பேசுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதன் ஒரு முதல் நிகழ்வாக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலமாக சரியாக ஒன்பதரை மணியிலிருந்து பத்து மணிக்குள் இங்கே திருச்சி விமான நிலையத்துக்கு வருகிறார். இங்கு அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுப்பதற்கான பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தொண்டர்கள் வந்து விமான நிலையம் இருந்து முழுவதுமாக தென்றக்கூடிய காட்சிகள் நம்மால பார்க்க முடிகிறது. அவர்கள் இந்த பகுதியில் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மற்றும் நடனம் போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் ஈடுபடக்கூடிய காட்சிகள் நம்மால பார்க்க முடிகிறது. போலீசார் அவர்களை வந்து பல்வேறு பகுதிகளை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் அவர்களை வந்து தடுக்க முடியாத சூழல்ல திருச்சி விமான நிலையம் முழுவதுமாக சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது குவிந்துள்ளார்கள். நேரம் அதிகரிக்க அதிகரிக்க தொடர்ந்து அவர்கள் ரசிகர்களும் தொண்டர்களும் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இவர்களை கட்டுப்படுத்திருக்க ஒரு பக்கம் போலீசார் வந்து தொடர்ந்து வந்து கண்காணித்து வருகிறார்கள். அவர்களை வந்து தள்ள சொல்லி இந்த பகுதியில் இருக்க வேண்டாம், போக்குவரத்துக்கு இடையூறு செய்ய வேண்டாம் போன்ற எச்சரிக்கைகளை வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய பணிகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒன்பதரை மணிக்கு வரக்கூடிய, சரியாக ஒரு பதினொரு பத்து மணிக்கு இந்த பகுதியில் வரக்கூடிய Vijay எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலும் சிக்காமல் அவர் முதல் பகுதியில், அதாவது வந்து மரக்கடை என்ற பகுதியில் வந்து அங்கு பேசியிருக்கிறார். அதுக்கு முன்பாக டோல்கேட் என்ற பகுதியில் வந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறார்கள். அந்த வரவேற்பை ஏற்கொண்டு எடுத்துக்கொண்டு எம்ஜிஆர் சந்தை சொல்லக்கூடிய அந்த மரக்கடை பகுதியில் பேசுகிறார். குறிப்பாக Vijay வருகையை முன்னிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவர் செல்லக்கூடிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிகார்டுகள் குவிக்கப்பட்டிருக்கு. இது போன்று பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் விஜயை பார்ப்பதற்கு ஒரு பக்கம் அவர்கள் தொண்டர்கள் வந்திருந்தாலும் ரசிகர்களும் வந்து ஏராளமானோர் வந்திருக்காங்க. கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கோவை மதுரையில் வந்து எந்த அளவுக்கு வந்து அவரை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் அவர்களுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதோ அதே போன்று திருச்சியிலும் ஏற்பட வாய்ப்பு இருப்பு என்பதற்கு போன்ற காட்சிகளால் நம்மளுக்கு வந்து காண்பிக்கப்படுகிறது. அவருடைய பேருந்தை பின்தொடர்ந்து ஏராளமான வாகனங்களும் இருசக்கர வாகனங்களும் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விமான நிலையத்துக்கு வெளியவே தற்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கட்சி கொடியை ஏந்தி கொண்டு வாகனங்கள்ல அவர்கள் சீறி பாய்ந்து வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. காவல்துறை அவர்களை வந்து எச்சரித்து இந்த பகுதியில் வரக்கூடாது என்ற போன்ற கட்ட கட்டளைகள் விட்டுட்டு இருக்காங்க. இதை மீறும் பொழுது அவர்கள் மீது வந்து அபராதம் போன்ற சூழல்கள் விதிக்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேரம் அதிகரிக்க அதிகரிக்க கூட்டம் அதிகரித்து வருகிறது. Vijay வரும் இந்த பகுதியிலிருந்து வந்து கடந்து செல்வதற்கு போக்குவரத்து இடையூறு இல்லாமல் அவர் செல்வதற்கான காவல்துறை ஒரு பக்கம் ஏற்பாடு செய்திருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியை சேர்ந்த பவுன்சர்கள் வந்து பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அவர்களும் வந்து இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட ஈடுபடுவார்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக விமான நிலையத்தில் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பேரிகார்டு அமைத்து விஐபி லான்ச் வழியாக வரக்கூடிய பகுதிகளை வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால பார்க்க முடிகிறது. அந்த விஐபிகள் அந்த பகுதியில் வரக்கூடிய தொண்டர்கள் அதை சூழ்ந்து நிற்கிறார்கள். Vijay வரும்பொழுது இதே இந்த ஒழுக்கத்தை வந்து அவர்கள் கடைபிடிப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர் அந்த பேருந்தில் வந்து ஏறிய உடனே இங்க இருக்கக்கூடியவர்கள் சாறை சாறையாக அந்த பேருந்தை நோக்கி ஓடும்பொழுது இங்க வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி கட்டுப்படுத்துவார்கள் என்றதெல்லாம் கேள்விக்குறியா இருக்கு. அது போன்ற சூழல் தான் இங்க நிலவி இருக்கு. காவல்துறை ஒரு பக்கம் அவங்க அறிவுறுத்தல் கொடுக்குறாங்க, பவுன்சர்கள் அறிவுறுத்தல் கொடுக்குறாங்க, தொண்டர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. Vijay சரியாக இங்க விமான நிலையம் வரும்பொழுது இன்னும் இந்த சூழல் வந்து பரபரப்பாகவும் கொஞ்சம் சலசலப்பாகவும் இருக்கும் என்பதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.